தெரிய வந்ததன் பிற்பாடு மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம், பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலே இதை பற்றி கதைக்கப்பட்டு அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் கூட நிறைவேற்றப்பட்டு வலிவடக்கு பிரதேச சபையாலும் பொதுமக்களாலும் மல்லாகம் நீதிமன்றத்திலே வழக்குகள் போடப்பட்டு அது அந்த வழக்குகள் இன்றும் தீர்வில்லாமல் இழுபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த கட்டுமானத்தை நிறுத்தச் சொல்லி வழக்கு போட்டு வழக்குகள் ஊடாக எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. இதுதான் குருந்தூர் மலை கற்றுத் தந்திருக்கிற பாடம். நீதிபதி சரவணராஜா உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்பட்டு இன்று எங்கிருக்கார் என்று தெரியாத நிலையிலே ஒரு நாட்டினுடைய நீதிபதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். சட்டத்தினூடாக எங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. இது சட்ட பிரச்சனை அல்ல, இது மத பிரச்சனை அல்ல, இது தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனை. ஆகவே தமிழர்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. எல்லா மதங்களையும் அரவணைச்சு செல்லுகின்ற இனம்தான் தமிழினம். எல்லா இனங்களையும் அரவணைச்சு செல்லுகின்ற இனம்தான் தமிழினம். ஆக அடக்குமுறை ஒடுக்குமுறை நடத்தப்பட்டதன் விளைவாக மக்கள் அதற்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழும் பொழுது அதனை இனவாதம் என்றும் மதவாதம் என்றும் பூசுகின்ற அந்த கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ, இனவாதத்தை தூண்ட வேண்டாம், விகாரையை அகற்றச் சொல்லி மதவாதத்தை தூண்ட வேண்டாம், கலவரத்தை தூண்ட வேண்டாம் என்ற கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ அவர்கள்தான் மதவாதிகள், அவர்கள்தான் இனவாதிகள். ஒருவன் உங்களை ஓங்கி அடித்து விட்டால் நீங்கள் அழக்கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அடி வாங்கி வே வலி வேதனையோடு இருக்கும் பொழுது திருப்பி அடிப்பது என்பதை விட்டு விடுவோம். நீங்கள் அழுவதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அந்த வலியை சொல்வதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால் எங்கே ஐயா ஜனநாயகம் இருக்கிறது? நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், எந்த கொள்கை நிலப்பாட்டில் இருப்பவராக இருக்கலாம், ஆனால் இந்த அடிப்படை விஷயம் உங்களுக்கு அடி விழுந்தால் தான் தெரியும். இங்கே காணியை கொடுத்திருக்கக்கூடிய உரிமையாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய காணிகள் அவர்கள் கதைக்க முடியாத உணர்வு நிலையிலே கண்ணீரோடு இருக்கிறார்கள். நான் இப்போ ஒவ்வொருவராக சந்தித்து கதைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த விதத்திலே எங்களுடைய tamil மக்கள் இதனை புரிந்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக திரண்டட வேண்டும். ஒரு tamil தேசிய எழுச்சி ஏற்படுவதன் ஊடாக மட்டுமே நாங்கள் எங்களுக்கான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற செய்தியை சொல்லி சர்வதேசம் இதிலே தலையிட்டு தமிழர்களுக்கு நீதியை தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே வேண்டியிருக்கின்றோம். நன்றி.
நாங்கள் ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள். கடந்த பொது தேர்தலிலே சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்டதே இந்த அமைப்பு. இந்த அமைப்பினராகிய நாங்கள் இன்று தையிட்டி மண்ணிலே நிற்கின்றோம். தையிட்டி மக்களின் போராட்டத்தோடு ரெண்டரை கலந்து நிற்கின்றோம். தையிட்டி மக்களினுடைய இந்த நியாயபூர்வமான நீதியான போராட்டத்திற்கு எங்களால் ஆன ஆதரவை நல்குவதற்கு இங்கே வந்திருக்கின்றோம். தையிட்டி மக்களினுடைய இந்த காணி அபகரிப்பு எந்த வகையிலும் எந்த மதத்தின் தர்மத்தின் அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அநீதியான ஒரு விடயம். இந்த அநீதியான விடயத்தை பௌத்த தர்மத்தின் உண்மையான பௌத்த தர்மத்தின் வழி நின்று சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும்.
பனியால விழுந்தவனை மாடேறி மிதிப்பது போல யுத்தத்தினாலே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு சொத்துக்கள் சுகங்களை இழந்து நிற்கின்ற இந்த மக்களுடைய காணிகளை இவர்கள் அடாத்தாக ஆக்கிரமித்து விகார கட்டியிருப்பது மிகவும் துன்பகரமான ஒரு விடயம். புத்தர் போதித்தது பிணி, மூப்பு, சாக்காடு ஆகிய இந்த மூன்று துன்பங்களிலும் இருந்து விடுபடுவதற்கு, மக்களை விடுபடுவதற்குத்தான் அவர் மக்களுக்கு போதனை செய்தார். ஆனால் அந்த வழியிலே வந்த பௌத்தர்கள் இன்று ஏனைய இன மக்களுக்கு துன்பத்தையும் சோகத்தையும் பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அநீதியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள்.